எனது பெயர் ஃபாத்திமா sanooriya. ஊர் mawanella. வயசு இருபத்தி எட்டு. தாயின் ஒரு ரெண்டு சகோதரர்களும் ஒரு ச சகோதரனும். வா தந்தை இல்லை. எங்களை விட்டுட்டு போயிட்டு ஒரு இருபது வருஷத்துக்கு ஆகுற. இப்போ எங்களை சிறுசிலிருந்தே நாலு நாலு பேரையும் படித்து வச்சது உம்மா உம்மா தான். இடியாப்பம் சுட்டு அப்படி கஷ்டப்பட்டு, மிகவும் கஷ்டப்பட்டு தான் படித்து வச்சேன். இடியாப்பம் சுட்டு அப்படி படித்து வச்சேன். குடும்பத்தில் எல்லாத்தையும் ஒத்துழைப்பு கிடைச்சிச்சு உமாக்கு. நான் ஃபஸ்ட்டுக்கு படித்த ஸ்கூல் வந்து பெல்கஹோட முஸ்லீம் கனிஷ்ட வித்யாலயம். அது பிறகு ஆறாம் ஆண்டுலேருந்து பதினோராம் ஆண்டு வரை திகாரி இஸ்லாமிய அங்கவினர் நிலையத்திலையும், ஏ லெவல் mawanella uyanwattha நூறானிய ஸ்கூல்லையும் படித்தேன். என்ன ஃபஸ்ட்டுக்கே அந்த ஸ்கூலுக்கு எடுக்கல. ரெண்டு இது ஃபஸ்ட்டுக்கே கஷ்டம் சொல்லி, நார்மல் பிள்ளைகளோட படிப்பிச்சுறது கஷ்டம் சொல்லி நான் ரெண்டு வருஷம் லேட்டாகி தான் ஸ்கூலுக்கு போனேன். அப்படின்றா இது ஹஃபீலா டீச்சர் வந்து uyanwattha teacher வந்து தான் இது ஒரு மையத்துடனில் வச்சு அவங்க என்னை கண்டு அவ ப பொறுப்பெடுத்து படிச்சு தரேன்னு சொல்லி அந்த டைம் அந்த பெல்கஹவடி ஸ்கூலில் பிரின்ஸிபல் அசீஸ் சார் அவர் அவர்கிட்ட சொல்லி, அதுக்கப்புறம் அவரும் சரின்னு சொன்னதுக்கு பிறகு தான் அவர் எடுத்து படிப்பிச்ச. அதே பிறகு அவர் மூணு வருஷம் தொடர்ந்து என்னை தனியாக படி படிப்பிச்ச படிக்க வச்ச. அவளால் தான் ஃபஸ்ட்டுக்கே நான் இவ்வளோ இதுக்கு வரத்துக்கும் காரணம். அதோ அதே பிறகு திஹாரி ஸ்கூலோட பணிப்பாளர் அல்ஹா ஜிப்ரி ஹனீஃபா சார் அவர் அந்த ஸ்கூலை ஸ்டார்ட் பண்ண அப்படி ஒரு அங்கவினர்களுக்குன்னு ஒரு ஸ்கூலை தொடங்கினதால எங்களுக்கு அது பிறகு உள்ள தொடர்ந்து இது சாதாரண எழுத்துல படிச்சலான்றதால நான் அங்கே போய்த்த அப்புறம் குத்தெழுத்து முரண்டின்றதால இவ்வளோ படிச்சு இது கஷ்டங்கள் வரல. இல்லாட்டி தொடர்ந்து இது சாதாரண எழுத்துல படிச்சிருந்தா நான் இந்த இவ்வளோ இதுக்கு வந்து பட்டிக்காது. எப்படியும் எழுத்து தொடர்ந்து பார்க்குறதெல்லாம் கஷ்டம். பெரிய எழுத்து மட்டும்தான் பார்க்கணும். அதால் அது அந்த குற்றெழுத்து முறையை எனக்கு சொல்லி தந்த இது சார் வந்து நஸ்மான் சாரும் ஆயிஷா டீச்சரும். அல்ஹம்துலில்லான்னு நான் ரெண்டா ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு பேட்சில் நானும் பல்கலைக்கழகத்துக்கு தெரிவு செய்யப்பட்டேன், தென்கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கு. அதில் கண் பார்வையற்ற மாணவர்கள்ன்ற வகையில் நானும் இன்னொரு என்னோட ஒரு போயன் போயன் தான் ஃபர்ஸ்ட் முறையாக தெரிவு செய்யப்பட்ட தென்கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கு. மாஷா அல்லாண்டு நாங்கள் ஃபர்ஸ்ட் பெட்ஜாக இருந்தாலும் எங்களுக்கு தேவையான எல்லா எல்லா ஹெல்ப்புகளும் லெக்சர்ஸ்மார், ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி எல்லாராலையும் அல்ஹம்துலில்லாஹ்னு கிடைச்சிச்சு. பிரச்சனைன்றனும் பெருசாக வரல. தென்கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கு ஃபஸ்ட் பெச்சுன்றதால சில பிரச்சனைகள் வந்துச்சுன்னா இப்போ அவங்களுக்கும் தெரியாதானே, நாங்கள் எங்களுக்கு என்னென்ன ஹெல்ப் எல்லாம் பண்ணணுன்ற அதுகெல்லாம் தெரியாதால அவங்களுக்கு கொஞ்சம் இது கேட்டு கேட்டு செய்கிற இதுகள் வந்துச்சு. இன்ஷா அல்லாஹ் அவங்களும் இது புற வர இது புற வச்சல் வந்து அவங்களுக்கு நல்லா செய்யுமேன்ற எங்களை இதாக்கி எங்களை பெற்றுக்கொண்டு இதுகளால் அனுபவங்களால் மாஷா அல்லாண்டு எல்லா எல்லாரும் நிறைய ஹெல்ப் பண்ண. university லையும் குற்றெழுத்து முறையும் டீக்கல்ல அப்படின்றா எங்க எங்களோட எங்களுக்கு இது வா எக்ஸாம் டைம்களுக்கு இல்லாட்டி எஸ் அசைன்மெண்ட் செய்கிறேன்டா எங்களோட நாங்கள் எழுதுறதெல்லாம் வெளியே கொழும்பு அப்படி இதுகளுக்கு அனுப்பி அவங்க இது திரு திருத்தி எங்களுக்கு மற்ற பிள்ளைகளோட சேர்த்து ரிசல்ட்ஸ் எல்லாம் போடுறேன். எக்ஸாம் டைமுக்கு வாசிக்கிறதுக்கு யார் சரி ஒரு லெக்சர்ஸ் மாதிரி ஹெல்ப்புக்கு போடுறேன். அவங்க கேள்வியை வாசிப்பாங்க, நாங்கள் விடிய எழுதுறோம் பிரெயில் குத்தெழுத்து முறையில். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் மாரும் அசைன்மெண்ட் கணிப்பீடுகள் செய்யக்கொள்ள அப்படி அவங்க அவங்க நோட்ஸ் தேடுறதோட எனக்கும் வேறையா நோட்ஸ் எல்லாம் தேடி அப்படி தேவையான இது இது இதுகளெல்லாம் செஞ்சு தந்து ஆசிரியர் ஆயிக்கணுன்றது என் லட்சியம். நான் படித்த கல்வியை மற்றவங்களுக்கும் படித்து கொடுக்கணுன்றது. இன்ஷால்லா சாதாரண ஸ்கூல்லெல்லாம் படித்து கொடுக்கலும் எங்களுக்கு. அப்படின்றா சின் ஆறாம் ஆண்டுக்கு மேலே உள்ள வகுப்புகளுக்கு புள்ளால வெ வச்சு வாசித்த வச்சு விளங்கப்படுத்தி அப்படி எல்லாம் இன்ஷால்லா படித்து கொடுக்கலும். university யில் செஞ்சது பொலிட்டிக்கல் மெயினாக செய்கிற இன்ஷால்லா பொலிட்டிக்கல் லெவலுக்கு செய்யலும். மற்ற இனி ஆறாம் ஆண்டு மேலே பொதுவாக எல்லா பாடங்களும் மாதிரி அரசாங்க பல்கலைக்கழகம் நல்லம். ஆனால் படித்து எல்லாரும் இது அது எல்லாரும் தானும்டா தனியார் பல்கலைக்கழகங்களும்
அவசியம்.
அங்கவீனம்ன்றது ஒரு இயலாமை அல்ல. இது கண் பார்வையற்ற மாணவர்கள் மாணவர்களுக்கும் இது முன் முன் முன்னேறிலும் முந்தியன் முந்தியண்டா இப்போ பேரண்ட்ஸ்மார் இப்படி குறைபாடுன்றது எல்லாம் மறைச்சி இது மற மறைச்சி அப்படி இதாக்குற இப்போ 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 அல்ஹம்துலில்லாண்டு அந்த குறைபாடு இல்லை. எல்லாரும் பொதுவாக படித்து முன்னேறது தான் பேரண்ட்ஸும் பார்க்குற. அதுக்கான சலுகைகளும் கவர்மெண்ட்டில் நிறைய ஈக்கிறது ஈக்கிற. அதால் இது சாதாரண மாணவர்களை போலவே இது கண் பார்வையற்ற மாணவர்களுக்கும் எல்லாம் இது ச சமனாக போகலும் இன்ஷா அல்லாஹ். இது எங்கள் உம்மாக்கும் இது சகோதர சகோதரிகள் மற்றும் ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருக்கும் பொதுவாக இது உம்மோட சகோதர சகோதரிகள் அவங்க பிள்ளைகள் அதோட ஹஃபீல டீச்சர், இது திஹாரி ஸ்கூல் பணிப்பாளர் மற்றும் அனைத்து ஆசிரியர் ஆசிரியர்கள் அதே போல் ஏ லெவல் ஸ்கூலில் ஹெல்ப் பண்ண டீச்சர்மார், இது பல்கலைக்கழகத்தில் பல்கலைக்கழகத்தில் லெக்சர்ஸ்மார், ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்மார் எல்லாருக்கும், யார் யாரெல்லாம் நான் இது செல்றதுக்கு மறந்தவங்க எல்லாருக்கும் அப்புறம் thanks.